உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சனி மற்றும் ராகு ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார்கள். ஆயினும் மற்ற கிரகங்களினால் நன்மை ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். ஆனாலும் செலவுகளும் அதற்கேற்றபடி சற்று அதிகமாகவே இருக்கும். ஆதலால் சேமிப்பிற்கு வாய்ப்பில்லை. ஆயினும் பற்றாக்குறையும் ஏற்படாது. அஷ்டம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்தும். புதன் அனுகூலமாக இருப்பதால் எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூர் சென்று வர வேண்டிய அவசியமும் ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் குரு நிலை கொண்டுள்ளதால் கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் நிலவும். நெருங்கிய உறவினர்களிடையே உள்ள ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் மனதுக்கு நிம்மதியை அளிக்கும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரகநிலைகள் சுபலம் பெற்றுள்ளன. திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். உத்தியோகம். அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியையும் உற்சாகத்தையும் அளிக்கும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். வர்த்தகத்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் இம்மாதம் முழுவதும் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்கள், கிளைகள் ஆகியவற்றை திறப்பதற்கு உறுதுணையாக சஞ்சரிக்கின்றார்கள் முக்கியமான கிரகங்கள். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கலைத்துறையினர். இம்மாதம் முழுவதும் வருமானம் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக இருக்கும். சேமிப்பிற்கு சாத்தியக்கூறு இல்லை. புதிய வாய்ப்புகள் அளவோடு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சூரியன், சுக்கிரன், சனி, ராகு மற்றும் புதன் ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றார்கள். கட்சியில் செல்வாக்கு உயரும். உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பார்கள். மாணவ மாணவியர் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றல் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆதரவும் உதவியும் கிடைப்பது மனதுக்கு உற்சாகத்தை அளிக்கும். தேர்வுகளில் சரியான விடைகளை அளித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று மகிழ்வீர்கள் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. விவசாயத்துறையினர் வயலில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். ஆயினும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தரும். ஆடு மாடுகளின் பராமரிப்பில் இம்மாதம் எவ்வித பிரச்சனையும் இருக்காது என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. பெண்மணிகள் இம்மாதம் முழுவதும் பிரதான கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகின்றன. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய மாதம் இது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் பொறுப்புகளில் உற்சாகம் குறையாது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு மனதிற்கு நிறைவை அளிக்கும் வேலை கிடைக்கும். தற்காலிக பணிகளில் உள்ள பெண்மணிகளுக்கு வேலை நிரந்தரமாகும்.
பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் அதிகாலையில் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி 8 பிற்பகல் முதல் 10 மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.